ஜெயிச்சிட்டேன். அவரவர் சூது பணத்தை எடுங்கள். என்ன சாக்கடை பெருச்சாளி போல விழிக்கிறாய்?
அப்பா மாதிரி தான் மகனால பார்க்க முடியும்.
உன்னுடைய மதிப்பெண்கள் எவ்வளவு?
புல்லு
கோழி. ஒரு எட்டு ரூபாய் எடு.
அஞ்சு ரூபா தான்ப்பா இருக்கு, மூணு ரூபா அப்புறம் தரனே.
நடக்காது. கடன் உறவை துண்டிக்கும். உடனடியாக கொடு.
சொந்த புள்ள தானே, மூன்று ரூபாய் அப்புறம் வாங்கிட்டா என்ன?
பிள்ளையோ பெண்ணோ, ஆட்டத்தில் எனக்கு எல்லோரும் ஒன்றுதான்.
ஆமா, பொண்ணு தான் ஞாபகம் வருது. உங்க பொண்ணு ராதா எங்க?
மகனே மாதவா.
அப்பா,
என் மகள் ராதா எங்கே?
உங்ககிட்ட தானப்பா சொல்லிட்டு போனா, ஏதோ டான்ஸ் ப்ரோக்ராம் பார்க்க போறேன்.
என்னங்க நாக்கு செவக்கவே இல்ல?
என்ன அரை கிலோ மிளகா பொடியை போட்டு தடவனா நல்லா செவந்துரும்.
என்ன சொன்னீங்க?
அரை குறையா ஒண்ணு செவக்கல, நல்லா கோவை பழமாட்டம் செவந்திருக்கேன்னு சொல்ல வந்தேன், அவ்வளவுதான்.
உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்ன நான் என்ன பண்ணட்டும்?
உங்க பிடிக்கல.
மீனாட்சி புஸ்தகத்தை பார்த்துதான் செய்யறேன்.
நாளையில இருந்து ஒரு சமயக்காரிய வைங்க.
நீ சமைக்க போறியா? சாரி சாரி, சமயக்காரி எல்லாம் நம்ம வீட்டுல வச்சுக்க முடியாதுமா. நான் ஏதோ ஒரு சாதாரண கம்பெனியில பத்தோட பதினொன்னா குப்பை கொட்டிட்டு இருக்கிறேன். நமக்கு வசதி பத்தாதுமா.
எங்க வீட்ல சமயக்காரி சமைச்சுதான் சாப்பிட்டு பழக்கம்.
ஐயோ, உங்க வீட்டு விஷயம் வேற. உங்க அப்பா யாரு? பஞ்சாயத்து தலைவர் பசுபதி. அவர் அடிக்காத கொள்ளையா?
பணத்தை கொடுத்துட்டேல்ல.
ஆமா, எங்க குடும்பத்தை பத்தி குறை சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதே. இருக்கட்டும், உங்க கல்யாணம் ஆகட்டும். வரவள சமய கட்டுல விட்டு நான் கட்டில உட்கார்ந்து அதிகாரம் பண்றேன்.
பாத்து வர்றவ கட்டுல உக்காந்துகிட்டு உன்ன சமய கட்டுல விட்டுற போறா. சரசு, நான் கொஞ்சம் அப்படி போயிட்டு வந்துட்டோமா?
எங்க போறீங்க?
எனக்கா வர்றது ஒண்ணு, அதையும் போக விட மாட்டேன்றியே.
சீக்கிரம் வாங்க.
இதுக்கெல்லாம் டைம் வச்சா எப்படி? போய் பார்த்து கொஞ்ச நேரம் ஆகுமா? என்னடா
அண்ணே, உங்கள்கிட்ட ஒரு
என்னடா
அது
என்னடா ஐயா, இந்த நிலையில என்ன போட்டு விடு.
இல்லண்ணே
ஷேவ் பண்ணி விடணுமா? பண்ணி விடு.
இல்லண்ணே, நான் ராதான்னு ஒரு ஏழை பொண்ணை காதலிக்கிறேன்.
பின்ன என்ன?
அவளையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஐயோ, இதுக்கு உங்க அண்ணி ஒத்துக்க மாட்டா. அவ அந்தஸ்துக்கு குறைச்சலா எவளையுமே இந்த வீட்டுல மருமகளா ஏத்துக்க மாட்டாளே.
அண்ணே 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 எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அண்ணே அண்ணே ப்ளீஸ் அண்ணே அண்ணே அண்ணே.
கண்ட நேரத்தை வைத்த டைப் அடிக்கிறான்.
ராஸ்கல், அரைஞ்சு பல்லெல்லாம் கட்டி விடுவோம் படவா. ஏண்டா என்ன தைரியம் இருந்தா அந்த வார்த்தையை என்கிட்ட வந்து சொல்வே நீ? இந்த குடும்பத்து கௌரவத்தை பத்தி என்னடா நினைச்ச நீ? ராஸ்கல்.
என்னங்க ஆச்சு?
ஐயோ, இன்னும் என்ன ஆகணும், இன்னும் என்ன ஆகணும்? உன் மச்சான் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? யாரோ ராதான்னு ஒரு ஏழை பொண்ணா, இவர் அவளை காதலிக்கிறாரா, அவளை தான் கட்டிக்குவேன்னு ஒத்த கால்ல இருக்கிறான். ஏழை பொண்ணை இவன் காதலிக்கலாமா? ஏண்டா இந்த வீட்டு மூத்த மருமக யாரா? நாயே நாயே, யாரா இவ? எவ்வளவு பெரிய இடத்துல வந்தவ. சரி, அவ அந்தஸ்துக்கு ஈக்குவலா இல்லனாலும் பரவாயில்ல, ஏதோ ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தேர்ந்தெடுத்துக்க வேண்டாம் நீ?
அண்ணா
அண்ணே வெண்ணே என்ன பின்னி விடுவான் படவா. முடியாதுடா, முடியவே முடியாதுடா. இந்த பார், ஃபைனலா சொல்லிடுறேன், ஒரு ஏழை பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வரத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
நான் சம்மதிக்கிறேன். ஏழை பொண்ணா இருந்தா தான் அவ எனக்கு அடங்கி உடங்கி நடப்பா. அப்பதான் நான் கால் மேல கால் போட்டுக்கிட்டு அதிகாரம் பண்ண முடியும். கல்யாணம் பண்ணிக்க, உனக்கு பர்மிஷன் கொடுத்தாச்சு.
Thank you அண்ணி.
ஆனா ஒரு கண்டிஷன், அவ எனக்கு அடங்கி உடங்கி நடப்பாளான்னு நான் சோதனை பண்ணுவேன். நீ அவ வீட்டு விலாசத்தை கொடு. திடீர்னு அவ வீட்டுக்கு போவேன். பூனைக்குட்டி மாதிரி இருந்தாள்னா ஓகே, அவதான் உன் சம்சாரம்.
அண்ணா அண்ணா
அவ போயிட்டாளா?
போயிட்டாங்க.
அப்பா, டேய் சாரிடா, நான் இந்த மாதிரி எதனா செஞ்சாதான் இது ஒத்துக்கும், அதனால தான் கொஞ்சம் கத்திட்டேன், தப்பா எடுத்துக்காத.
அது இல்ல அண்ணே, அண்ணி திடீர்னு அங்க போறேன்னு சொல்றாங்களே, இப்ப என்னென்ன பண்றது?
இன்னும் பெரிய ப்ராப்ளமே இல்ல. இப்போ இவங்க போச்ச மட்டும் உங்க ஆளை கொஞ்சம் அடங்கி ஒடுங்கி இருக்க சொல்லு. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் துவைக்கணும்.
என்னங்க தம்பி அழுக்கு சட்டை துவைக்கதான் இந்த பிறவு எடுத்தீங்களா?
இல்லையே, உன் அழுக்க துவைச்சு போடவும் இந்த பிறவி உதவி இருக்குதே.
பொண்டாட்டு புடவை துவைச்சு போடுறது நாகரீகம், தம்பி அழுக்கு சட்டை துவைக்கிறது அடிமைத்தனங்க.
அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய தத்துவம். ஒண்ணு ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை. இப்ப என்னப்போ, என் தம்பி சட்டை சுத்தமா இருக்க கூடாது, அதானே உன் நல்ல எண்ணம். கவலைப்படாது, இதோ பார், பூம் பூம் ஷக்கலக்கா, இதோ பார் அழுக்கு சொக்கா. போதுமா
போதும்
தம்பி? உனக்கு இன்னைக்கு சோப்பு வாசனை இல்லடா, மண் வாசனை தான்.
அண்ணே அண்ணே,
என்னடா என் செல்ல தம்பி,
இத பாத்தியா? உன் பூட்ஸ் எப்படி பாலிஷ் போட்டிருக்கான் பார்.
உரைக்காதே, உரைக்கவே உரைக்காதே. மயிலாப்பூர் கற்பகாம்பா, இவர் இப்படி மரக்கட்ட மாதிரி ஒரு பிறவி எடுத்திருக்காரே.
கற்பகாம்பாளா? நம்ம வீட்டுக்கு யாராவது புதுசா விருந்தாளி வந்திருக்காங்களா?
விருந்தாளி இல்ல அண்ணே, மேல இருக்காங்க. இப்பெல்லாம் டைரக்டா அங்கேயே முறையிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓஹோ, you mean Lord Kapaleeswarar ஒய்ஃபா? சரி, நானும் அங்கேயே போறேன். தாயே கற்பகாம்பாள், தயவு செஞ்சு இந்த வீட்டுக்குள்ள இறங்கி வந்து இங்க இருக்கிற ரெண்டு மருமகள்களும் பொம்பளைங்க தாங்கிறத ஞாபகப்படுத்தி அவங்களுக்குள்ள சண்டை இல்லாம சமாதானமா போறதுக்கு ஒரு வழி சொல்லம்மா.
எதுக்கு எதுக்கு மயிலாப்பூர் கற்பகாம்பாள் வரணும்? எனக்கே வழி தெரியும், சொல்றேன். தனி கொடுத்தன போயிடுவோம். அடைய வளைச்சான் தெருவுல.
எதை வளைச்சான்?
அடைய வளைச்சான் தெருவுல எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு வீடு இருக்குது. இன்னைக்கே பார்த்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வாங்க.
நமக்கு பூர்வீகமான இந்த பழைய வீடை என்னமா பண்ணலாம்?
பிளாட் கட்ட மொத்தமா வித்துடுங்க.
இந்தாங்க.
ஓடு.
நாம மட்டும் இழிச்சு வாங்களா? முண்டக்கன்னியம்மன் கோயில் தெருவுல எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு வீடு இருக்கு. இன்னைக்கே போய் அட்வான்ஸ் கொடுங்க.
இந்தாங்க, நீங்க அடைய வளைச்சான் தெருவுக்கு போக போறீங்களா இல்லையா?
இந்தாங்க, முண்டக்கன்னியம்மன் கோயில் தெருவுக்கு நீங்க போக போறீங்களா இல்லையா?
அண்ணா, இவங்க சொல்ற வீட்டுக்கு நம்ம போல நம்மள நடு தெருவு கொண்டாந்துருவாங்க. இப்போதைக்கு நம்ம பிரிஞ்சிருக்கிறது நல்லது என்ன?
அப்படி வாங்க வழிக்கு.
அப்பா, இப்பவாது புத்தி வந்ததே.
டே ராஜா, இங்க வாடா.
என்னண்ண
முண்டகண்ணியம்மன் கோயில் தெருவுக்கு போகணும்னு சொல்லுவியா?
அடைய வளைஞ்சான் தெருவுக்கு போவேன்னு சொல்லுவேன்.
என்னையே அடிச்சிட்டியா நீ?
ஐயோ வேண்டாங்க, வேண்டாங்க, விட்டுடுங்க.
போயிட்டாங்க. ஏண்டப்பா அடி பலமா விழுந்துச்சா?
இல்லண்ண.
எனக்கு பலமா விழுந்துச்சுடா.
ஐயோ சாரிண்ண, நீங்க திடீர்னு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன்.
ச்சே, பொண்டாட்டிகள் அடக்க வழி தெரியாம ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறோமே. ஏண்டா நமக்கு வெக்கமா இல்ல?
இல்லையே, சின்ன வயசுல அப்பா அம்மா போயிட்டதுனால இந்த வீட்டுல தட்டி கேட்க ஆள் இல்லண்ண.
கரெக்டா? மாமியார் நூத்தி இருந்து நாலு குட்டு குட்டி இருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா?
சாரதி, ராஜா,
உரிமையோட எங்க பேரை சொல்லி கூப்பிடுறீங்க, நீங்க யாரு?
முதல்ல சாரதி யாரு, ராஜா யாரு அத சொல்லுங்க.
நான் சாரதி.
நான் ராஜா.
நீங்க யாரு?
டெல்லியில மயில்சாமின்னு ஒருத்தர் இருந்தாரு தெரியுமா?
டெல்லி மயில்சாமிங்கிறது எங்க சித்த சித்தப்பா.
அது நான் தான்.
அண்ணா, அவர் யாருன்னே தெரியல. சித்தப்பா
ரிட்டையர்ட் ஆயிட்டேன். மெட்ராஸ்ல உங்க கூடவே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
சித்தப்பாங்கிறீங்க, சித்தி வரல.
போன தை அமாவாசை அன்னைக்கு சித்தி அஸ்திய கங்கையில கரைச்சிட்டேன்.
சித்தி செத்துட்டாங்களா?
செத்தா தாண்டா அஸ்திய கரைக்க முடியும். நானும் உங்க சித்தியும் கங்கை ஆத்துல நாலு முழுக்கு போட்டுட்டு அஞ்சாவது முழுக்கு போட்டு எந்திரிக்கும் போது உங்க சித்திய காணோம். கங்கை ஆத்தோட போயிட்டா.
நாலாவது முழுக்கோட நிறுத்தி கூடாதா?
அது இப்பதானே தெரியுது.
அப்புறம்
எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தேன், பாடி கிடைக்கவே இல்லையே.
அப்புறம் எப்படி அஸ்தி கரைச்சீங்க?
பாடியாடா முக்கியம். ஓ சித்தியோட எக்ஸ்ரே இருந்துச்சு, அதை எரிச்சு அந்த சாம்பலை கரைச்சிட்டு.
ஓஹோ, பொண்டாட்டியை தொலைக்க இப்படி ஒரு வழி இருக்கா? முதல்ல என் பொண்டாட்டி எக்ஸ்ரே எடுத்து வச்சுக்கணும்.
அண்ணா, அவர் தான் ஏதோ ரீல் விடுற மாதிரி இருக்கு.
என்னது, நான் ரீல் விடுறேனா? என்ன விளையாடுறீங்களா? இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நான் வந்திருக்கேன். நான் சொல்றது உங்களுக்கு கதையா இருக்கா? இப்படி எல்லாம் நீங்க கேட்பீங்கன்னு தெரிஞ்சுதான் டெல்லியில இருந்து வரும்போத பழைய குடும்ப குரூப் போட்டோவை எடுத்துட்டு வந்திருக்கேன். பாக்குறீங்களா?
இந்த போட்டோவில இங்க நிக்கிறது உங்க அப்பா, இது உங்க அம்மா, இது நான். இந்த சின்ன பையன் ஆஃப் டிராயர்ல பட்டன் போடாம இருக்கானே, அதான் நீ.
அந்த பட்டனை போட்டு விட்டுருங்களேன்.
இது போட்டோடா.
சரி, இவராவது பட்டன் இல்லாம இருக்கா. இங்க ஒரு கேனையம் பேண்டே இல்லாம இருக்காரு. இந்த பையன் யாரு?
நீதான். இது பரவாயில்லையே, நான் சின்ன வயசுல வேஷ்டியே கட்டுறது இல்ல.
அந்த போட்டோ எங்க?
உள்ள இருக்கு பாருங்க.
ஐயோ வேணாம் வேணாம், நீங்க தான் சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா.
சித்தப்பா சித்தப்பா, இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு எங்களை ஞாபகம் வச்சுட்டு இங்க வந்திருக்கீங்களே.
நீ இனிமே எங்கேயே தங்கலாம்.
டெல்லிக்கு இடம் கொடுத்துட்டீங்களே, இனிமே பாருங்க.
யார் இவரு?
எங்க டெல்லி சித்தப்பா, எங்க அம்மாவோட தங்கச்சி புருஷன்.
அது சரி, நீ யாரும்மா?
என் பொண்டாட்டி சரசு.
ஓ,
இங்க எதுக்கு வந்திருக்காரு?
என்ன இப்படி கேக்குற? இனிமே இவர் நம்ம கூட தான் தங்க போறாரு
என்னது இங்க தங்குறதாவது? அதுதான் நடக்காது. வேணா வந்ததுக்கு ஒரு கப் காபி சாப்பிட்டு போட்டோம்.
இவ யாரு?
என்னடா கவுக்குறாங்க?
ஒரு கப் காபி சாப்பிட்டு போங்கன்றதுக்கு. மாமா, நீங்க இங்க தங்கி ஒரு வேளை சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஆ, இவ பெரிய தாராள பிரபு, வரவங்களுக்கு எல்லாம் வடிச்சு கொட்டுறா. மாமா நான் சொல்றேன், நீங்க ஒரு நாள் முழுக்க இருந்து சாப்பிட்டு தான் போறீங்க.
ஒரு நாள் என்ன, ஒரு வாரம் அவர் இங்கதான் தங்குவாரு.
ஒரு மாசம் ஏன் தங்குவாரு?
ரெண்டு மாசம் தங்குவாரு.
மூணு மாசம் சொல்றேன், ஒரு வருஷம்.
ஆறு மாசம், ஒன்றரை வருஷம்.
ஏண்டா உங்க பொண்டாட்டிங்க எல்லாம் பொம்பளைங்க தானே?
அப்படின்னு நினைச்சுதான் ஆரம்பத்துல கல்யாணம் பண்ணிட்டோம்.
ஏன் இப்ப சேஞ்ச் ஆயிட்டாங்களா? எப்படி?
என் தம்பிக்கு கல்யாணமாயி ஆறு மாசம் ஆகுது. ஆறு மாசமா எங்க வீட்டுல தினம் இதே மாதிரி சண்டை தான். எங்களால தாங்க முடியல.
ஆமா சித்தப்பா, நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும்னு நினைச்சாலும் இவளுங்க எங்களை பிரிச்சு தனி கொடுத்த நடத்தணும்னு நினைக்கிறாங்க.
பிரிய நினைச்சா பிரிச்சிட வேண்டியதானே?
அது எப்படி என்னையும் என் தம்பி எந்த சக்தியாலையும் பிரிக்க முடியாதுன்னு நாங்க உறுதியா இருக்கிறோம்.
அந்த சக்தி தான் இந்த சிவன்களை பிரிச்சிருச்சே.
அதுக்குதான் நாரதர் டெல்லியில இருந்து வந்திருக்கீங்களே, ஒரு நல்ல வழி பண்ணுங்க.
கவலையே படாதீங்க, நாரதர் கழகம் நன்மையில் போய் முடியும்.
இந்தாங்க சாப்பாடு ரெடியா இருக்கு. கூடக்காரி வந்தாள்னா சின்னவள எடுத்து கொடுக்க சொல்லுங்க.
நீ எங்க போற?
டான்ஸ் கிளாஸ் போக போறேன்.
டான்ஸா?
ஆமா, டான்ஸ் கிளாஸ்ல சேர்ந்திருக்கேன். இன்னைக்கு தான் ஆரம்பம்.
நீ டான்ஸ் ஆட போறியா?
ஏன் நான் ஆடக்கூடாதா?
இந்த வயசுல உன் உடம்பு வளையுமா?
வளையாட்டி வளைக்க வெப்ப.
உன் புருஷன் தான் வளைஞ்சு வளைஞ்சு ஆடுறானே, அது போதாதா?
ம், காக்கா மாதிரி குரல் இருக்கிறவங்களுக்கு பாட்டு வரும் நம்பிக்கை இருக்கும்போது எனக்கே டான்ஸ் வராது?
இந்தாங்க சாப்பாடு கூட காரி வந்தா கேரியர் எடுத்து கொடுத்துருங்க, நான் வெளியே போறேன்.
காலையில தானே பாட்டு கிளாஸ் போனேன், இப்ப எங்க போற?
ஆ, ஜூஸ் பிழிய கத்து கொடுக்குறாங்க, அங்க போறேன்.
ஏமா இப்போ உன் புருஷனை புளியறியா ஜூஸ், அது பத்தாதா?
ஐயா டெல்லிக்காரரே, இது எங்க குடும்ப விஷயம், நீங்க கொஞ்சம் வாய மூடிட்டு இருக்கீங்களா? பாட்டு கிளாஸ்க்கு அப்புறம் நான் இக்கபானா கத்துக்க போறேன்.
ஐயோ, அவ எதோ கத்துக்கிறாளே, நான் எதை கத்துக்கிறது?
கராத்தே கத்துக்க.
கராத்தேவா?
ஜப்பானிய முறை நரம்படி, ஒரே அடி உன் ஓர கத்தி காலி.
நான் இப்பவே போ போறேன்.
ஜப்பானுக்கா?
ம், கராத்தே கிளாஸுக்கு. Karate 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 karate.
Retired ஆனதுக்கு அப்புறம் என் பொழுது எப்படி போக போகுதுன்னு கவலைப்பட்டேன். இப்போ அந்த பொழுது பயனுள்ளதா போக போகுது. இனிமே இந்த ரெண்டு பொண்ணுகளையும் திருத்துறதா என் முதல் வேலை. ஓ, இது அவளுதா?